கடந்த புதன்கிழமை 12ஆம் திகதி யாழ்ப்பாணம் திருநெல்வேலியில் அமைந்துள்ள திண்ணை விருந்தினர் விடுதியில் கொழும்பிலுள்ள ஐநா தூதரகம் ஒரு விருந்துபசாரத்தை ஒழுங்கு செய்திருந்தது. இதில் இலங்கைக்கான ஐநாவின் கொழும்பு வதிவிட ஒருங்கிணைப்பாளரும் ஐநாவின் ஏனைய கட்டமைப்புகளுக்கு பொறுப்பான அதிகாரிகளும் வருகை தந்தார்கள். இவர்களோடு குடிமக்கள் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள், முன்னாள் இந்நாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சிலர், மேலும் கட்சித் தலைவர்கள், இவர்களோடு ஐநா அலுவலகங்களில் வேலை செய்யும் உள்ளூர் அலுவலர்களும் அந்த சந்திப்பில், அந்த விருந்துபசாரத்தில் பங்கு பெற்றினார்கள். இந்த விருந்துபசாரத்தின் நோக்கம் ஐநா இலங்கையில் பிரசன்னமாகி, அதாவது ஐநா இலங்கையில் வேலை செய்ய தொடங்கிய 70வது ஆண்டை குறிக்கும் ஒரு நிகழ்வது. அதாவது இலங்கையில் ஐநா கிட்டத்தட்ட 70 ஆண்டுகள் நிற்கிறது. இனப்பிரச்சினை இலங்கையில் 70 ஆண்டுகளுக்கு மேல் இருக்கிறது. குறிப்பாக தமிழ் மக்கள் 2009க்கு பின்னிருந்து தமிழ் அரசியல் என்பது பெருமளவுக்கு ஐநா மைய அரசியல் தான். 15 வருஷம், 15 வருஷம் ஐநா மைய அரசியல். அதிலும் குறிப்பாக 2015ஆம் ஆண்டு ரணில் மைத்ரி அரசாங்கம் வந்த பின் செப்டம்பர் மாதம் நடந்த ஐநா மனித உரிமைகள் கூட்டத்தொடரில் இலங்கை அரசாங்கத்தின் இணை அனுசரணையோடு ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது, 30-1. அதுதான் நிலைமாறு காலத்துக்கான பொறுப்புக்கூறலுக்கான தீர்மானம். நிலைமாறு கால நீதி என்பது பொறுப்புக்கூறல் தான், நடைமுறையில் பொறுப்புக்கூறல். அப்படி பார்த்தால் 70 ஆண்டுகள் இலங்கையில் ஐநா நிற்குது. ஆனால் இனப்பிரச்சினை 70 ஆண்டுகளை விடவும் மூத்தது. அதிலும் தமிழ் மக்களுடைய அரசியல் ஐநா மைய அரசியலாக இருப்பது கிட்டத்தட்ட 15 ஆண்டுகள். அதுக்குள்ளேயும் நிலைமாறுகால நீதி செய்முறைக்கு கீழ் தமிழ் கட்சிகள் சிலவும் குடிமக்கள் சமூகங்களும் அரசு சார்பற்ற நிறுவனங்களும் ஐநாவோடு சேர்ந்து இயங்குவது கடந்த 9 ஆண்டு. இந்த 9 ஆண்டுகளிலும் தமிழ் மக்கள் என்ன பெற்றிருக்கிறார்கள்? 70 ஆண்டுக்குள்ளேயும் 15 ஆண்டு, பிறகு 15 ஆண்டுக்குள்ளேயும் 9 ஆண்டு. 2021ஆம் ஆண்டு ஐநா மனித உரிமைகள் கூட்டத்தொடரை முன்னிட்டு மக்கள் சமூகங்கள், அதாவது குடிமக்கள் சமூகங்கள் தமிழ் தேசிய நிலைப்பாட்டை கொண்ட கட்சிகளை ஒன்றிணைத்தன. இதன்போது இரண்டாவது சந்திப்பு வவுனியாவில் இடம்பெற்றது. இந்த சந்திப்பில் கலந்து கொண்ட சுமந்திரன் ஒரு விடயத்தை சொன்னார். 6 ஆண்டுகளாக நிலைமாறு கால நீதியை பரிசோதித்தோம், அதில் தோல்வியடைந்து விட்டோம் என்ற பொருள் வரத்தக்கதாக சொன்னார். அதாவது நிலைமாறு கால நீதி செயற்பாடுகள் இலங்கை தீவில் எதிர்மறை விளைவுகளையே தந்திருக்கின்றன.
இப்படிப்பட்டதொரு பின்னணியில் ஐநாவின் 70 ஆண்டு கால பிரசன்னம், அதிலும் தமிழ் மக்களுடைய 15 ஆண்டு கால ஐநாவோடு நெருங்கி செயற்பட்ட ஒரு அரசியல், அதிலேயும் 9 ஆண்டு கால நிலைமாறு கால நீதிக்கான செயற்பாடுகள் என்று பார்க்க தமிழ் மக்கள் ஐநாவிடமிருந்து இதை பெற்றார்கள். நிலைமாறு கால நீதி செயற்பாடுகளின் கீழ் ஐநாவில் ஒரு அலுவலகம் உருவாக்கப்பட்டிருக்கு. அது என்னன்னு சொன்னால் சான்றுகளையும் சாட்சிகளையும் சேகரிப்பதற்கான அலுவலகம். இந்த அலுவலகமானது 2015ஆம் ஆண்டு நிறைவேற்றப்பட்ட நிலைமாறுகால நீதி செயற்பாடுகளின் கீழ் உருவாக்கப்பட்டது. இந்த அலுவலகத்தை உருவாக்க முயற்சித்த பொழுது தமிழ் கட்சிகள் ஒரு கோரிக்கை கூட்டுக்கடிதத்தை 2021ஆம் ஆண்டு ஐநா மனித உரிமைகள் பேரவைக்கு அனுப்பின. அதில் இந்த அலுவலகத்தின் செயற்பாடுகள் ஒரு குறுகிய காலத்துக்குள் சாட்சிகளையும் சான்றுகளையும் சேகரிக்க வேண்டும். மற்றது இந்த அலுவலகம் ஒரு பலவீனமான அலுவலகமாக இல்லாமல் பலமான அலுவலகமாக இருக்க வேண்டும் என்று. ஆனால் உருவாக்கப்பட்டது ஐநா மனித உரிமைகள் பேரவைக்குள் ஒரு அலுவலகம்தான். ஐநா மனித உரிமைகள் பேரவை என்றதே ஒரு நாட்டின் மீது அழுத்தங்களை பிரயோகிக்கவோ தடைகளை ஏற்படுத்தவோ கூடிய ஒரு மக்களாணையை கொண்ட அமைப்பு அல்ல. ஐநாவின் பல உறுப்புகளில் அதுவும் உண்டு. அதிலேயும் குறிப்பிட்ட நாடு ஓமென்றால் தான் அந்த நாட்டோடு இணைந்து அந்த நாட்டுக்குள் இறங்கி வேலை செய்யும். அப்படித்தான் 2015ஆம் ஆண்டு நிலைமாறு கால நீதி செய்முறைகளில் மனித உரிமைகள் பேரவை ஐநாவும், அதாவது ஐநாவின் ஒரு அலகு, அப்போதிருந்த ரணில் விக்ரமசிங்க மைத்திரி அரசாங்கம் நெல்லாட்சி என்று சொல்வார்கள், அந்த காலத்தில் நிலைமாறு கால நீதி செய்முறைகளை முன்னெடுத்தது. ஆனால் அதில் அவர்கள் வெற்றி பெறவில்லை. 2015 30/1 தீர்மானத்தின் பிரகாரம் கட்டமைப்பு சார் மாற்றங்களை ஏற்படுத்த முயற்சித்தார்கள். ஆனால் 2018 மைத்ரிபால சிறிசேன ஒரு யாப்பு சதி முயற்சி மூலம் அதனை தோற்கடித்து விட்டார். அப்போ இலங்கை தீவில் ஐநாவின் செய்முறைகள் வெற்றி பெற்றிருக்கின்றனவா என்று கேட்டால் கிடைத்திருப்பது இந்த பலவீனமான, அந்த நாட்டின் மீது அழுத்தத்தை பிரயோகிக்க முடியாத, அதே சமயம் அந்த நாடும் ஓமெண்டால் சேர்ந்து ஒத்துழைக்கக்கூடிய ஒரு கட்டமைப்பு தான். இப்படிப்பட்டதொரு பின்னணிக்குள் தான் அன்றைக்கு ஐநா அலுவலகத்தின் அந்த விருந்துபசாரம் திண்ணையில் இடம்பெற்றது. அந்த சந்திப்புக்கு முதல் நாள் அதே திண்ணையில் மற்றொரு சந்திப்பு நடந்தது. சிவில் சமூகங்களோடான ஐநாவின் பொறுப்பதிகாரிகள் கலந்து கொண்ட சந்திப்பு. அதன்போது குடிமக்கள் சமூகங்கள் நிலைமாறுகால நீதியின் போதாமை, தோல்வி போன்றவற்றை குறித்து வலியுறுத்தி கதைத்தார்கள். இராணுவமய நீக்கம் நிகழவில்லை, படைமயமாக்கம் தொடர்ந்தும் நிகழ்கிறது தையிட்டியில். அப்போ தொடர்ந்தும் இந்த நில ஆக்கிரமிப்பும் சிங்கள பௌத்த ஆக்கிரமிப்பும் நடந்து கொண்டிருக்கின்ற விடயங்களை அங்கே சுட்டிக்காட்டினார்கள். அதன்போது அந்த சந்திப்பில் நிகழ்ந்த உரையாடல்களை தொகுத்து கூறிய இலங்கைக்கான ஐநாவின் வதிவிட ஒருங்கிணைப்பாளர் ஒரு விடயத்தை சொன்னார். என்னென்று சொன்னால், அமெரிக்கா மனித உரிமைகள் பேரவைக்கு வழங்கும் அந்த உதவிகளிலிருந்தும் மனித உரிமைகள் பேரவையில் அங்கம் வகிப்பதிலிருந்தும் பின்வாங்கக்கூடிய நிலைமைகள் தெரிகின்றன ட்ரம்பின் வருகைக்கு பின். அப்படி விலகினால் இனிவரக்கூடிய ஐநா தீர்மானங்களில் அமெரிக்காவின் பங்கு இருக்காது.
அதோட இலங்கை அரசாங்கத்தோடு சேர்ந்து அப்படி ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றக்கூடிய நிலைமையும் வராது. ஏனென்றால் அந்த தீர்மானம் என்பது பொறுப்புக்கூறலுக்கானது. அப்போ பொறுப்புக்கூறலுக்கான தீர்மானம் என்பது போரில் ஈடுபட்ட இரண்டு தரப்பும் செய்திருக்கக்கூடிய குற்றங்கள் தொடர்பான சாட்சிகளையும் சான்றுகளையும் சேகரிப்பதற்கானது. தன்தரப்பு குற்றங்களை நிரூபிக்கும் விதத்தில் அதுக்குரிய சான்றுகளையும் சாட்சிகளையும் சேகரிப்பதற்கு இலங்கை அரசாங்கம் ஒப்புக்கொள்ளாது. இலங்கை அரசாங்கத்தின் மீது அது தொடர்பில் அழுத்தங்களை பிரயோகிக்கக்கூடிய நாடு ஐநாவிலிருந்து விலகுகிறது என்ற பொருள்பட என்று பொருள் கொள்ளத்தக்க விதத்தில் அவர் சொன்னார். அப்போ இன்றைக்கு தமிழ் மக்களின் அரசியல் இங்கே நிற்கிது. ஐநாவின் கொழும்புக்கான வதிவிட பிரதிநிதி அவர் மிகவும் இனிமையானவர், நெருங்கி பழகுவார், வெளிப்படையாக கதைப்பார். ஒரு ராஜதந்திரியாக இருந்த பொழுதும் பொகுடி போக்கில் சில விஷயங்களை நறுக்காக சொல்லிவிட்டு போய்விடுவார். அவர் அவ்வாறு கூறியிருக்கார் என்று சொன்னால் ஐநாவிடமிருந்து தமிழ் மக்கள் பெற்றது என்ன? ஒரு புறம். இன்னொரு புறம் ஐநாவின் தமிழ் மக்கள் தொடர்பான கவனக்குவிப்பு குறைகிறது என்று தெரிகிறது. இன்றைக்கு காசா இருக்கு, உக்ரைன் இருக்கு. இந்த பின்னணிக்குள் ஐநா தமிழர்கள் விவகாரத்தின் மீதான அதன் கவனத்தை மேலும் செறிவாக்குவதை விடவும் அந்த செறிவு குறையக்கூடிய வாய்ப்புகளே அதிகம் இருக்கு. அப்போ தமிழ் மக்கள் என்ன செய்யலாம்? இது ஐநா மைய அரசியலாக எங்கள்கிட்ட இருக்கு, நீதியை கோரும் அரசியல். தமிழ் மக்கள் தமது அரசியலை நொதிக்க செய்ய வேண்டும், கொந்தளிக்க செய்ய வேண்டும். தென்னிலங்கைக்கும் உலகத்துக்கும் ஐநாவுக்கும் அழுத்தம் கொடுக்கக்கூடிய விதத்தில் அவர்கள் எங்களை திரும்பி பார்க்கத்தக்க விதத்தில் தமிழ் மக்கள் போராட வேண்டும். ஆனால் கடந்த 15 ஆண்டுகளாக தமிழ் மக்கள் அவ்வாறான போராட்டங்களை நடத்துகிறார்களா என்று பார்த்தால் நடத்துகிறார்கள், திட்டம் திட்டமாக நடத்துகிறார்கள். எழுக தமிழர்கள், பொத்தியூர் தொடக்கம் பொலிகண்டி, இப்படி மற்றது சிறை கைதிகளை மீட்பதற்காக அனுராதபுரத்தை நோக்கி போன அந்த நடைப்பயணம், இவ்வாறாக தமிழ் மக்கள் இடைக்கிடை போராடுகிறார்கள். கடைசியாக பொது வேட்பாளருக்காக ஒருவரை நிறுத்தி தேசத்திரட்சியை ஏற்படுத்த முயற்சித்தமை. இது போன்ற விடயங்களில் தமிழ் மக்கள் ப்ரோ ஆக்டிவாக செயல்முனைப்போடு சில நடவடிக்கைகளை எடுத்தாலும் இவை தொடர்ச்சியான நடவடிக்கைகள் அல்ல. திட்டம் திட்டமாக ஆங்காங்கே சிதறி நடக்கின்ற நடவடிக்கைகள். பெரும்பாலான போராட்டங்கள் கவனஈர்ப்பு போராட்டங்கள் தான். இந்த பின்னணிக்குள் கடந்த வாரம் தையிட்டியில் நடந்த போராட்டம் ஒப்பீட்டளவில் பெரியது. சிறுதிரள் கவனஈர்ப்பு போராட்டம் என்றதை தாண்டி அது ஒரு ஒப்பீட்டளவில் பெரிய போராட்டமாக நடந்திருக்கு. அதில் ஒரு கட்சி மட்டுமல்ல, பல கட்சிகள் பங்கு பெற்று இருக்கு. ஏற்கனவே ஒரு கட்சி தான் அந்த விஷயத்தை தொடர்ந்தும் ஒரு எரியும் பிரச்சனையாக வச்சிருந்தது. ஆனால் அந்த கட்சியால் அதை மக்கள் மயப்படுத்த முடியல. இப்போ அந்த போராட்டம் கடந்த பௌர்ணமி நாளன்று ஒப்பீட்டளவில் பெரியதாக பல கட்சிகள் கொண்டதாக காணப்பட்டது. அது வரவேற்கத்தக்கது. ஏற்கனவே அரசாங்கத்தோடு நின்ற கட்சிகளும் அந்த போராட்டத்தில் காணப்பட்டன.
நிலைமாறு கால நீதியை ஆதரித்த கட்சிகளும் அங்கே காணப்பட்டன. நிலைமாறு கால நீதி வேண்டாம், எங்களுக்கு பரிகார நீதி தான் வேணும் என்று கேட்ட தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் அங்கே இருந்தது. பார்த்தால் அது ஒரு பல கட்சிகளின் போராட்டம். எனவே பல கட்சிகள் உண்டாகும் பொழுது அப்படிப்பட்ட எழுச்சியை, தேச திரட்சியை ஏற்படுத்தலாம் என்பதற்கு ஆக பிந்திய ஓர் உதாரணம் தான் கடந்த பௌர்ணமி நாளன்று தையிட்டியில் நடந்த அந்த மக்கள் எழுச்சி. அது ஒப்பீட்டளவில் பெருசு, அதை விட பெருசாக மக்கள் போராடணும். அது அன்றைக்கு பௌர்ணமி நாளோட முடிகிறதா இருக்கப்படாது, தொடர்ச்சியாக இருக்கணும். அப்படி இருந்தால்தான் உலகத்தின் கவனத்தையும் கொழும்பின் கவனத்தையும் தமிழ் மக்கள் ஈர்க்கலாம். தமிழ் அரசியல் நொதிக்கோணும், கொதிக்கோணும், கொந்தளிக்கோணும். அப்படி கொந்தளித்தால் தான் உலகம் தமிழ் மக்களை நோக்கி திரும்பும். இல்லை என்று சொன்னால் உலகத்தின் கவனத்தில், உலகத்தின் கவன பரப்பிலிருந்து தமிழ் மக்கள் மறையக்கூடிய ஆபத்து உண்டு. எனவே பௌர்ணமி நாளன்று தையிட்டியில் நடந்த மக்கள் எழுச்சி எமக்கு உணர்த்துவது எது என்றால், தமிழ் மக்கள் கட்சி பேதங்களை கடந்து ஒன்று திரள வேண்டும். கட்சிகளை கடந்து ஒன்று திரண்டால் தான் தேச திரட்சியை ஏற்படுத்தலாம். அவ்வாறான திரட்சிகள் தான் உலகத்தின் கவனத்தையும் கொழும்பின் கவனத்தையும் தமிழ் மக்களை நோக்கி ஈர்த்து வைத்திருக்கும்.